இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஸ்பெஷலான ஒரு பேரிக்காய் சாதம் ரைஸ் தாங்க, வெரைட்டி ரைஸ் தான். அதுக்கு நான் சாதம் எடுத்து வச்சுருக்கேன். சாதத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேரிக்காய் கூட்டியும் குறைச்சி எடுத்துக்கோங்க. பேரிக்காய் நம்ம துருவினோடனே கொஞ்சம் கருத்துரும், அதனால் நான் மஞ்சள் தூள் போட்டு பொடி போட்டு பெசரி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெங்காயம், லெமனு, வத்த மிளகா, கருவேப்பிலை, வேர்க்கடலை, கடலப்பருப்பு சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் விட்டுருக்க, நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போது கடுகு, கடுகு வெடித்தோடனே சீரகம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை, கொஞ்சம் கடலைப்பருப்பு, அதாவது சாரி உளுத்தம்பருப்பு நல்லாயிருக்கும். இதே மாதிரி கொய்யாக்காயில், காய் கொய்யாக்காயிலையும் நீங்கள் செய்யலாம். அப்புறம் கொஞ்சம் சீரகம், வெங்காயம், வத்த மிளகாய். நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். சாதத்தில் நான் உப்பு போட்டு வடிக்கலை. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இதில் எடுத்து வச்ச பேரிக்காயை சேர்த்துக்கலாம். லேசாக வதக்கினா போதும். இதுக்கு நீங்கள் வந்து காய் பேரிக்காவை எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை. இதை பார்த்தீங்கன்னா எடுத்து வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். இதில் பாஸ்மதி ரைஸ்லையும் செய்யலாங்க, நல்லாயிருக்கும். சீரக சம்பா நான் நார்மல் புழுங்கரிசியில் செஞ்சுருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க எல்லாத்தையுமே. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் சேர்த்து ஒரு கிளறு கிளறிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக. இதுக்கு சாதம் வந்து குழையக்கூடாது. இந்த மாதிரி எடுத்து போடும்போது இப்படி வரணும். ரெடி ஆகிடுச்சு, பேரிக்காய் ரைஸு ரெடி ஆகிடுது. அவ்வளோதான், சூப்பரான பேரிக்காய் சாதம் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஆப்பிள் சாதம் செய்யலாம். நான் அதே கொய்யாக்காய் பால் சாதமும் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஆனால் பேரிக்காய் ரைஸ்.